தமிழக வெற்றி கழக கட்சியின் சார்பில் இலவச பயிலகம், விலையில்லா விருந்தகம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த திருவாலங்காடு ஒன்றியத்துக்கு உட்பட்ட தொழுதாவூர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒன்றிய நிர்வாகிகளான தினேஷ்குமார், சங்கீதா ராஜ், சிவா, கவாஸ்கர், வெங்கடேஷன் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இலவச பயிலகம், விலையில்லா விருந்தகம் மற்றும் வாரந்தோறும் மாணவ மாணவிகளுக்கு பால், ரொட்டி, பழம், முட்டை வழங்கும் திட்டத்தினை துவங்கும் விதமாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கிற குட்டி கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பேண்டு வாத்தியங்களோடு ஆரத்தி எடுக்கப்பட்டு கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் இரவில் தங்கி படிக்கும் இலவச பயிலகம் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்படும். 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளான வேட்டி, சேலை வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இதில் பகவதி, சுரேஷ், சரவணன், தினேஷ்குமார் மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.